அல்லாவுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரம் காலம் பார்ப்பவர்களை குறித்து சொன்னார்கள் இந்த நாள் சரியில்லை அந்த நாள் சரியில்லை இந்த நேரம் சரியில்லை அந்த நேரம் சரியில்லை இந்த மாதம் சரியில்லை அந்த மாதம் சரியில்லை என்று கால நேரத்தை அவன் குறை கூறுகிறானோ அவன் அல்லாஹ்வை நோவினை செய்கிறான் ஆதமுடைய மகன் காலத்தை குறை கூறுவதன் மூலம் என்னை நோவினை செய்கிறான் அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் காலம் என்பது என்னுடையது நானே காலத்தை இயக்குகிறேன் அல்லாஹ் சொல்வதாக ரசுல் செல்லல்லாஹலை செல்லமர்கள் சொன்னார்கள் காலத்தையும் நேரத்தையும் நாளையும் வாரத்தையும் மாதத்தையும் வருடத்தையும் தீர்மானிப்பவன் அல்லாஹ் அவன் சொல்லுகிறபடி அவன் இயக்குகிறபடிதான் இந்த உலகத்தில் ஒவ்வொரு உயிர் ஜீவராசியும் எங்கேயாக வேண்டும் அவனை மீறி இந்த உலகத்தில் எந்த உயிர் ஜீவராசியும் இயங்கவே முடியாது அவனுடைய ஆற்றலின் மீது நம்பிக்கை வைக்கிற முஸ்லிம்கள் அவன் மீறி தவக்கு கொடுத்து வைக்க வேண்டிய முஸ்லிம்கள் சகனம் பார்த்து ஜோசியம் பார்த்து அவநம்பிக்கையோடு எங்கு திரும்பினாலும் மூட நம்பிக்கை காலத்தை தீர்மானிப்பது அல்லாஹ் என்பதை மறந்து விட்டார்கள் விதியின் மீது முழுக்க முழுக்க அவநம்பிக்கை வைத்து விட்டார்கள் விதியை அந்த மக்கள் புறக்கணித்து விட்டார்கள் தவக்குள் என்பது அல்லாஹின் மீது வைப்பதற்கு பதிலாக அல்லாஹுவால் படைக்கப்பட்டு அடியார்களின் மீது வைக்க ஆரம்பித்தார்கள் இதனுடைய விளைவு என்னவென்றால் அல்லாஹுவை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பித்து அல்லாஹை விட்டு மனித சமூகம் தூரமாகி அடியார்களின் மீது அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வைத்து சோசியத்தின் மீது சகனம் பார்ப்பவர்களின் மீது மைதேத்து பார்ப்பதன் மீது பால் மீது இப்படியெல்லாம் மக்கள் நம்பிக்கை வைத்து நம்பிக்கை வைத்து மெல்ல மெல்ல அவருடைய உள்ளத்தில் சைத்தான் நிறையவே ஆக்கிரமித்து விட்டான் என்பான் என்ற